ஏதாவது ஒரு விஷயம் நீங்க விஜய் பத்தி சொன்னது நடந்திருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். 1.5 வருஷமா ஆட்சிக்கே வந்து விடுவோம், எங்களை கண்டால் நடுக்குகிறார்கள், கொள்கையே தெரியாது. என்ன கொள்கை கேட்டால் இன்னைக்கு ஒன்றும் பதில் இல்லை. வீராதி வீரர், சிங்கம், புலி அப்படியே
புலி அவர் நடிச்ச படம் இல்லை சார்.
நடிச்சிருக்காரா?
ஆமா.
யாருக்கு தெரியும்? நீங்க தான் சொல்றீங்க.
என்ன சார் தெரியாதுன்றீங்க? புலி எவ்வளோ மாஸ் காட்டுச்சு தெரியுமா?
சூப்பர் ஹிட்டு.
சூப்பர் ஹிட் படம் தெரியுமா?
அதான் சந்தன மன்றத்தில் 500 வருஷம் ஓடிச்சுன்னாங்க. காந்தராஜுக்கு என்ன பேர் தெரியுமில்ல?
சொல்லுங்க.
உலக மகா தலைவர், மகாத்மாவுக்கே மகாத்மா டைட்டில் கொடுத்தவர். இன்னைக்கு இருக்கிற ராம்தாஸுக்கு எல்லாத்துக்கும் அரசியல் ஞான குரு இதெல்லாம் சொன்னவர் யார்? காந்தராஜ். யார் வந்து சேர்ந்திருக்காருன்னு பார்த்தா என்னமோ ட்ரம்ப் தான் வந்து ஜாயின் பண்ணிட்டார்கள், நாஞ்சில் சம்பத் வந்து சேர்ந்து விட்டார்.
திமுக ஆதரவா பேசினார்ல ஆரம்ப காலங்கள்ல.
அவர் எந்த கட்சிக்கு ஆதரவு பேசல, எந்த கட்சியை ஆதரித்து பேசல, எந்த கட்சியை எதிர்த்து பேசல. அவர் யார் கட்சி ஆரம்பித்தாலும் அங்கே போய் கிடைக்கிறவங்க லாபம்னு போய் சேர்ற ஒரு அரசியல் வியாபாரி, ஒரு புரோக்கர், அவ்வளோதான்.
என்ன சார் இவ்வளவு தடித்த வார்த்தையோட சொல்றீங்க புரோக்கர்னு?
அதுக்கு என்ன பண்ணுறது? உள்ளதை சொன்னாக்கா கஷ்டமாக தான் இருக்கும். நாஞ்சில் சம்பத் எந்த கட்சிக்கு விசுவாசமாக இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்க.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார். இப்போ வந்து sengottaiyan அவர்கள் வந்து சொல்றாரு, அந்த அடுத்த கட்சியிலிருந்து வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அதிமுக இருந்து சில பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அதிமுக இருந்து, ஏன்னா எல்லாமே அதிருப்தியில் இருக்கிறாங்க.
இருங்க, எனக்கு ஒன்றும் புரியலைங்க. இது ஒரு 2 மாசமா இதை வேற சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அதிமுகலேருந்து வராங்க, அதிமுக யார் தான் அங்கே வரப்போறா? sengottaiyan தவிர ஒரு ஒண்டியாளால் போய் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இதை ஒரு 2 மாசமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் விஜய் பற்றி சொன்னது நடந்திருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். 1.5 வருஷமா ஆட்சிக்கே வந்து விடுவோம், எங்களை கண்டால் நடுக்குகிறார்கள், கொள்கையே தெரியாது. என்ன கொள்கை கேட்டால் இன்னைக்கு ஒன்றும் பதில் இல்லை. திமுக பயந்து நடுக்கி விட்டது, திமுக பயந்து நடுக்கி விட்டது. அப்புறம் என்ன? அப்புறம் என்னத்து sengottaiyan கூட்டிகிட்டு வந்து கட்சிக்கு ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு அமித்ஷா உனக்கு அனுப்புகிறாரு ஆளை. ஆக நீ ஒன்றுமே இல்லை. ஒரு பூச்சாண்டி காட்டுறீங்க. மூஞ்சில் மோமோடிக்கு பாட்டு காட்டிக்கிட்டு குழந்தைங்களுக்கு விளையாட்டு காட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. தமாஷா அவருக்கும் பொழுது ஓடணும். என்ன பண்ணுவார் பாவம், சினிமா இல்லை, வசதியான வாழ்க்கை.
அதுல எப்படி சொல்றாங்க பாருங்க, கோடிகளை விட்டுட்டு வந்திருக்கிறாரு. பல கோடிகள் வாங்கிட்டு இருந்த சம்பளத்தெல்லாம் வாங்கிட்டதெல்லாம் விட்டுட்டு வந்து அரசியலுக்கு மக்களுக்காக வந்து நிக்கிறாரு.
அதான் அப்படித்தான் எடுத்துக்கணும். எத்தனை மக்களுக்கு அதான் விட்டாரு, 41 பேர் விட்டார்.
மக்கள் கைவிட மாட்டாங்களாம்.
இல்லை போனவன் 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 போனான்ட்டு தலை தெறிக்க ஓடினார். சாதாரணமாக ஓடினார். அந்த இன்னும் மறக்க மாட்டேனே.
செத்து பார்த்தா கூட்ட நெரிசல்ல இதாகி போச்சுன்னு உடனே பதறி அடிச்சுட்டு ஓடுறான் மனுஷன். வீராதி வீரர், சிங்கம், புலி அப்படியே
புலி அவர் நடிச்ச படம் இல்லை சார்.
நடிச்சிருக்காரா?
ஆமா.
யாருக்கு தெரியும்? நீங்க தான் சொல்றீங்க.
என்ன சார் தெரியாதுன்றீங்க? புலி எவ்வளோ மாஸ் காட்டுச்சு தெரியுமா?
சூப்பர் ஹிட்டு.
சூப்பர் ஹிட் படம் தெரியுமா
அதான் சந்தன மன்றத்தில் 500 வருஷம் ஓடிச்சுன்னாங்க. அவருக்காக எந்த படம் ஓடுச்சு? பிகில் படம் ஒன்று, ஒரு நல்ல படம். அதில் அவர் அந்த ராயப்பங்கிற ரோல் ஆக்ட் பண்ணுவார். அந்த ரோல் முடிகிறவர்களும் படம் தலை சுத்தும். அந்த ராயப்ப ரோல் அவருடைய முக்கியத்துவம் போனதுக்கு பிறகு அந்த பெண்களுக்கெல்லாம் உள்ளே வந்த பிறகு தான் அந்த படமே ஓடும். ஓடினது ஏஆர் ரஹ்மானுக்காகவும் அந்த பெண்ணியத்தை வந்து ஃபுட்பாலை வச்சு பெண்ணியத்தை சொன்னதுக்காக தான் ஓடிச்ச ஒழிய விஜய்க்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. அவ்வளோதான். அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து பல கோடியை விட்டுட்டு வந்தாராம். எதை சொல்லுங்க, ஏதோ இந்த காதில் பூவெல்லாம் இருக்குது, எடுத்து எடுத்து தான் போடணும். என்ன பண்ணுறது? தலை எடுத்துன்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி சோதனை எங்களுக்கு வந்து சோதனை நினச்சா இப்படிப்பட்ட ஆளையெல்லாம் தலைவன் சொல்கிற மாதிரி ஒரு கூட்டம் பேசுது.
சார்?
அதை வந்து
sengottaiyan எனக்கு தலைவர்னு சொல்றாருல சார், புரட்சி தளபதிங்கிறாரு.
காந்தராஜுக்கு என்ன பேர் தெரியுமில்ல?
சொல்லுங்க.
உலக மகா தலைவர், லெனினுக்கு பாடம் கொடுத்து கற்றுக் கொடுத்தவர், மகாத்மாவுக்கே மகாத்மா டைட்டில் கொடுத்தவர், பண்டித ஜவஹர்லால் நேரு பண்டிதர் ஆக்கியவர் காந்தராஜ். இன்னைக்கு இருக்கிற ராம்தாஸுக்கு எல்லாத்துக்கும் அரசியல் ஞான குரு காந்தராஜ். இதெல்லாம் சொன்னவர் யார்? காந்தராஜ். வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சோன்னு பேச நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற இது ஒன்றரை வருஷமா இதையே பேசிக்கிட்டு இருக்குங்க. கீரல் உழுத பிளேட்டு மாதிரி இருக்குதுங்க. வேற எதையாவது அவர் தயவு செய்து எதையாவது செய்ய சொல்லுங்க. அவரை விஜய்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிற, தயவு செய்து எதையாவது பண்ணுப்பா. சும்மா மேடையில் உட்காந்து பேன்னு கத்திக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. எதையாவது பேசுப்பா, கொஞ்சம் அறிவுபூர்வமாக ஒரு வார்த்தையாவது, ஒரே ஒரு வார்த்தையாவது கொஞ்சம் பகுத்தறிவோட கொஞ்சம் சிந்திக்கிற மாதிரி ஒரு வார்த்தையாவது பேசு. காதால் கேட்டுட்டு இந்த ஜென்மம் எடுத்த புண்ணியத்தை அனுபவிச்சுட்டு போகிறேன்.
அந்த கட்சியில இப்போ வந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள் சேர்ந்திருக்கிறாரு, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
தமிழறிவு முனைவன் என்னாச்சு? அவங்கெல்லாம் வரிசையாக வருவாங்களே, யார் கட்சி ஆரம்பித்தாலும் உடனே வருவாங்களே ஒரு செட்டு. நாஞ்சில் சம்பத் சேர்ந்துட்டார்ல, அப்புறம் என்ன? எங்கள் காலத்து அந்த கடலோசை காதர் இருந்தார் அவர் இல்லை இப்போ. அவர் யார் கட்சி ஆரம்பித்தாலும் உடனே சேர்ந்துருவார்.
அது மாதிரி இது நாஞ்சில் சம்பத்தெல்லாம் எதிர்பார்த்த ஆட்கள். அதெல்லாம் பார்த்து தானே ரஜினி வந்து கட்சியை இழுத்து மூட்டு போனார். ஓ, நம்மளை மறுபடியும் பஸ் கண்டக்டர் ஆக்கிடுவாங்க தெரிஞ்சு தான் ஓடினார். தமிழருவி மணி வந்து ஒன்று வந்து சேர்ந்த உடனே தெரிஞ்சு போச்சு அவருக்கு மேட்ரு என்ன. நாஞ்சில் சம்பத்தெல்லாம் அந்த கேட்டகரி. எங்கே பொழப்பு இது இருக்குதோ அங்கெல்லாம் பொழப்பு நடக்குதுன்னு தெரியுதோ அங்கே போய் கடையை விரிப்பார். ஒரு இது ஒரு வசதி வந்தோடனே அடுத்த கட்சியாக நான் நாளைக்கு ஒருவேளை நான் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனேன்னா என் கட்சிக்கு வந்துடுவார். அதில் என்ன இருக்குது? நாஞ்சில் சம்பத்தை எந்த கட்சிக்கும் சர்வ கட்சி தலைவர். யார் கட்சி ஆரம்பித்தாலும் உடனடியாக உறுப்பினர் ஆவார். சொல்கிறதுக்கு உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? யார் வந்து சேர்ந்துருக்காருன்னு பார்த்தா என்னமோ ட்ரம்ப் தான் வந்து ஜாயின் பண்ணிட்டார்கள், நாஞ்சில் சம்பத் வந்து சேர்ந்து விட்டார்.
திமுக ஆதரவா பேசினார்ல ஆரம்ப காலங்கள்ல.
அவர் எந்த கட்சிக்கு ஆதரவு பேசல, எந்த கட்சியை ஆதரித்து பேசல, எந்த கட்சியை எதிர்த்து பேசல. அவர் நாஞ்சில் சம்பத்துங்கிறவர் யாரு? எந்த கட்சியோட ஒரு லாயலாக இருந்திருக்காரு சொல்லுங்க. யார் கட்சி ஆரம்பித்தாலும் அங்கே போய் கிடைக்கிறவங்க லாபம்னு போய் சேர்ற ஒரு அரசியல் வியாபாரி, ஒரு புரோக்கர், அவ்வளோதான்.
என்ன சார் இவ்வளவு தடித்த வார்த்தையோட சொல்றீங்க புரோக்கர்னு?
அதுக்கு என்ன பண்ணுறது? உள்ளதை சொன்னாக்கா கஷ்டமாக தான் இருக்கும். நாஞ்சில் சம்பத் எந்த கட்சிக்கு விசுவாசமாக இருக்காருன்னு நீங்கள் சொல்லுங்க, சொல்லுங்க. உடனே கோச்சுக்கிட்டீங்களே, உடனே கோவம் வந்துருச்சே, உடனே கோவம் வந்துருச்சு.
இல்ல புரோக்கர்னு இல்ல புரோக்கர்னு சொன்னது வந்து ஒரு கடுமையான வார்த்தை இல்லையா?
இல்லை, எந்த கட்சிக்கு அவர் விசுவாசமாக இருந்தாருன்னு அதை சொல்லுங்க. அதுக்கு பச்சையாக சொல்லணும்னாக்கா விசுவாசம் இல்லாத ஒரு நன்றி கெட்டவர்னு தான் அதுக்கு அர்த்தம். அவருக்கு விசுவாசம் கிடையாதுன்னாக்கா அதுக்கு தெளிவாக நமக்கு புரியணும்னா நன்றி கெட்டவர்னு அர்த்தம். நான் அது இன்னும் டீசெண்டாக சொன்ன புரோக்கர், அவ்வளோதான்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பொதுக்குழுல ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்னன்னா, சென்ற தேர்தலில் வந்து நாங்க வாங்கின வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது 20% வாக்குகள், பாஜக வாங்கின சதவீதம்ன்றது 18% வாக்குகள். நாங்க கூட்டணியிலேயே இல்லை. ஆனா இந்த அளவு நாங்க கூட்டணி வைக்கும் போது 38% வாக்குகளாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அடுத்த முதல்வர் அவர் தான்.
ஜெயிச்சிருவாங்க, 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 ஆட்சிக்கு வந்துடுவாங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. 38% டெல்லியிலே ஆட்சி பிடிச்சிருவாங்க. மோடிக்கு ஆபத்து வர்றதுக்கு சான்ஸ்
210 தொகுதிகளில் ஜெயிப்பேன் அப்படிங்கிறாரு.
210. இந்தியா முழுக்க வந்து 2300 20,000 இதோ இந்த மாதிரி இருக்குது. அத்தனையிலும் ஜெயிப்பாங்க. ஏங்க சொல்றதுன்னு வந்தாச்சு, விட்டு ஆட்ட வேண்டியதுதான். என்ன காசா பணமா? அத்தனை இடங்களிலும் வெற்றி, 100% வெற்றின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதானே உங்கள் வேலை, செய்யுங்க.
நான் சொல்லல, எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
அதை தான் அதுக்கு அதான் விளம்பரப்படுத்துறது தானே உங்கள் வேலை. அதான் உங்கள் ஆசையை கெடுப்பானு. அத்தனை இடங்களிலும் 100க்கு 100% பாட்டாளி பழனிசாமி ஜெயிப்பார், வெற்றி பெறுவார். அமித்ஷா தலைமையில் வெற்றி பெறுவார்.
ஆனால் விஜய் சீஃப் மினிஸ்டர் ஆவார்.
எப்படி சொல்றீங்க?
என்னங்க இதுக்கெல்லாம் வந்து ஆதாரம் கேட்க முடியுமா? அதுக்கு தானே நீங்கள் இருக்கீங்க. அதை சொல்கிறதுக்கு தானே, அதை கேட்கறதுக்கு தானே எங்கள் மாதிரி முட்டாளுக்கு முன்னாடி உட்காந்துட்டு வாயை திறந்து கேட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். கேட்குறவன் கேனையனாக இருந்தால் என்ன வேணாலும் பேசலாங்கிறதுக்கு இதெல்லாம் தான் உதாரணம்.
ஆனா இப்போ தொகுதிகள் வந்து ஒதுக்கீடு அப்படிங்கிறது பண்ணுவாங்க இல்லைங்களா? இப்போ பாஜக அதிகப்படியா கேக்குது அப்படின்னா அதை ஒதுக்கி தருவாங்க.
முடியாதுன்னு சொல்லுங்க. பழனிசாமி முடியாதுன்னு சொல்லிட்டு வர, பன்னீர்செல்வம் முடியாதுன்னு வர, டிடி தினகரன் முடியாதுன்னு வர, விஜய் முடியாதுன்னு வர,
டிடிவி தினகரன் தான் இப்போ குழப்பத்துல இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களே.
அது முடியாதுன்னு வர சொல்லுங்க,
அவங்க சொல்றதை நம்ம சொன்னோம்னா நீங்க நாங்க சொல்றதை சொல்றீங்க.
அவ்வளோதான். அதுக்கு தான் ஒரே வார்த்தை ஒரே வரியில் சொல்லிட்டேன். கேட்குறவன் கேனையனா இருந்தால் கேள்வர்கள் அன்னை முடியும், அவ்வளோதான்.
இல்ல அதிமுக வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து எல்லா கட்சியில இருந்து எல்லாருமே வெளியே போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எடப்பாடி அவர்களுடைய தலைமையை ஏற்று இன்னும் அந்த கட்சிக்குள்ள வந்துட்டு சில பேர் வந்துட்டு இருக்க முடியாம கொஞ்சம் அதிருப்தியில இருக்காங்கன்னா சொல்றாங்களே, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதை நீங்கள் தான் சொல்லணும். அண்ணா திமுகவில் இன்னும் சில பேர் இருக்காங்க, அவங்க அதிருப்தியில் இருக்காங்கங்கிறது உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கு, எங்களுக்கு தெரியாது, பொதுமக்களுக்கு தெரியாது. நீங்கள் தான் விளக்க முடியும். ஏதோ யாருன்னா அதிருப்தியில் இருக்காங்க சொல்லுங்க.
அதாவது கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களே வந்து அதிருப்தியில இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
எத்தனை தொண்டர்கள் இருக்காங்க? எந்த எந்த தேர்தலில் அவங்க ஜெயிச்சாங்க? கடைசி 3 தேர்தல்லே நிற்கலையே, அப்புறம் எங்கே இருக்கான் தொண்டை? தேர்தலே நிற்காத ஒரு கட்சியில் தொண்டை இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அதை தான் நான் தான் சொல்கிறேன், நாங்கள் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு முட்டாள் இல்லைங்கிறது தான் என்னுடைய பதில். அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.
இப்போ 4 முனை போட்டி அப்படிங்கிறது முடிவாகிருச்சு. 4 முனை இப்போ வந்து அதிமுக, திமுக, பாஜக, இப்போ தவெக, நாம் தமிழர்ல தான் வந்துட்டு எல்லா முனையிலும் போட்டிகள் நிலவ ஆரம்பிச்சிச்சு. அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல அதிமுகனுடைய நிலை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. 4 முனை போட்டி வந்துருச்சுன்றீங்க, 4 பெரிய கட்சிகள் போட்டியிடுதுன்றீங்க. நீங்கள் தான் பதில் சொல்லணும். யார் ஜெயிப்பாங்க நீங்கள் தான் சொல்லணும். நாங்கள்லாம் அப்பாவி பொதுமக்கள். 4 முனை போட்டி வந்து இருக்கிறது, 4 பெரிய முனைகள் வந்து இருக்கிறது, 4 பெரிய தலைவர்கள் போட்டியிடுறாங்கன்னு யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்கள் தான் சொல்லணும். கேட்டுக்கிறோம் நாங்கள்.
நயினார் நாகேந்திரன் வந்து டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சுட்டு போயிருக்கிற அப்படி போயிருக்கிறாரு.
எல்லாம் ஒரே கட்சி தாங்க. ஊருக்கு போகும்போது பொண்டாட்டிகிட்ட சொல்லிட்டு போக மாட்டீங்களா? பொண்டாட்டிக்கிட்ட ரகசியம் பேசிட்டு போனாருங்களா? அவ்வளோதான். ஒரே கட்சிக்காரரு டெல்லி போயிட்டு வராங்க, ஏதாவது காசு அல்வா ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்டிருப்பாரு. சரி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.